அன்பார்ந்த வாஸ்து சாஸ்திரம் சேனல் நேயர்களுக்கு சபரி வாஸ்துவின் பணிவான வணக்கங்கள்.
ஐயா வணக்கம். சம்ரோஸ் பேகம், புனிதா சந்துரு இந்த ரெண்டு வாசகர்களும் உங்கள்கிட்ட மேற்கு வாசல் நன்மை தீமை பற்றி கேட்டிருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்கள்.
வாஸ்து சாஸ்திரத்தில் மேற்கு திசை வருணன் திசை அப்படின்னும் ஐவகை மூலக சூத்திரங்களில் அடர்த்தியும் எடையும் அதிகமான பருமன் குறைவான உலோக சக்தி அப்படின்னு கருதப்படுது. மனித உடலில் இருக்கக்கூடிய உலோக சத்துக்களுக்கும் அவர் வசிக்கக்கூடிய காலி மனை மற்றும் கட்டிடத்தின் மேற்கு திசை பகுதிக்கும் அதன் வடிவத்துக்கும் அமைப்பிற்கும் மிக மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. அதனால் மனித உடலில் அதன் உலோக சத்துக்கள் அனைத்தும் சராசரி அளவில் மெயின்டைன் ஆகிற மாதிரி அந்த கட்டிடத்தின் வடிவமைப்பு, குறிப்பாக மேற்கு திசையின் வடிவமைப்பு அமைக்கப்படணும் அப்படின்றது எனது கருத்து. ஒரு கட்டிடத்திற்கான வரைபடம் தயாரிக்கப்பட்டு அது உறுதி செய்யப்படும் போதும், ஏற்கனவே கட்டப்பட்டிருக்கும் கட்டிடங்களில் வாஸ்து ரீதியில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் போதும் மேற்கு திசையும் அதன் மறு உருவகமான உலோக சக்தியும் சராசரி அளவில் செயல்படும் செயல்படுமாறு அமைக்கணும். மேற்கு திசையும் அதன் மறு உருவகமான உலோக சக்தியும் ஒரு கட்டிடத்தில் சராசரி அளவில் தான் செயல்படுதா அல்லது சராசரி அளவுலேருந்து மாறுபட்டு முரண்பாடாக செயல்படுதா அப்படின்னு வாஸ்து சாஸ்திர ரீதியில் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய பிரதான விதிகளும் உபவிதிகளும் இருக்குது. அதில் ஒரு சில விதிகளை நாம் பார்க்கலாம். முதலாவதாக அந்த மனையோட மேற்கு திசை பகுதியின் அளவு ரொம்ப முக்கியம். அந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்டில் தென்வடல் மேல் தலையடி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக ஒரு கட்டிடத்திற்கான வரைபடம் தயாரித்து அது உறுதி செய்யப்படும் போதும் ஏற்கனவே கட்டியிருக்கக்கூடிய கட்டிடங்களில் கிழக்கு திசை பகுதியை விட மேற்கு திசையில் எவ்வளவு காலி இடம் இருக்குது அப்படின்றத பொறுத்தும், மேற்கு திசை பகுதிகளில் வைக்கப்பட்டுள்ள வாசல்கள் ஜன்னல்கள் அந்த காலி இடத்துலையும் கட்டிடத்திலையும் எடுக்கப்பட்ட டிகிரி அளவுகளின்படி சுப உச்ச பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கா அல்லது அசுப நீச்ச பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கா அப்படின்றத பொறுத்தும், அந்த கட்டிடம் ground floor, first floor, second ஃப்ளோர்னு கட்டப்பட்டிருக்கும் சமயங்களில் மற்ற திசை பகுதிகளை விட மேற்கு திசை எவ்வளவு உயரம் இருக்கின்றதை வச்சும், அல்லது கட்டிடத்தின் கட்டுமான ரீதியாகவோ borewell, septic tank, water sump போன்ற அமைப்புகள் அங்கு தவறுதலாக அமைக்கப்பட்டிருந்து அதன் காரணமாக ஏற்படக்கூடிய பள்ளங்கள் போன்ற அமைப்பை வைத்தும், அடுத்ததாக மிக முக்கியமாக அந்த கட்டிடத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒட்டுமொத்த உலோகங்களின் அளவை பொறுத்தும், அதாவது அந்த கட்டிடத்தின் வாசல்கள், ஜன்னல்கள், சிட் அவுட், பால்கனி, போர்டிகோ போன்ற அமைப்புகளில் பயன்படுத்தக்கூடிய உலோகங்களின் அளவு, அதன் எடை மற்றும் டிசைன் போன்றவற்றையும் கணக்கீடு செய்யணும். இது போக அந்த காலி மனை மற்றும் கட்டிடத்தின் புற வாஸ்து சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வாஸ்து சாஸ்திரத்தின் மிக நுட்பமான விதிமுறைகளின் உதவியோடு மேற்கு திசையும் அதன் மறு உருவகமான உலோக சக்தியும் சராசரி அளவில் தான் செயல்படுதா அல்லது சராசரி அளவுலேருந்து ஏதேனும் மாறுபாடு இருக்கா அப்படின்றத மிக துல்லியமாக கண்டுபிடிச்சிடலாம். மேற்கு திசையும் உலோக சக்தியும் ஒரு கட்டிடத்திலையும் காலி மனையிலையும் சராசரி அளவில் செயல்படும் போது ஏற்படக்கூடிய பலன்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சில பலன்களை நம்ம பார்க்கலாம். உலோக சக்தி, அதாவது மேற்கு திசையின் வடிவமைப்பு வாஸ்து சாஸ்திரத்தின் விதிமுறைகளோடு இருந்து உலோக சக்தி சராசரி அளவில் செயல்படக்கூடிய கட்டிடங்களில் வசிப்பவங்களுக்கு பல விசேஷ சிறப்பு தன்மைகளும் பலன்களும் ஏற்படும். அதில் மிக முக்கியமான பலன் என்னன்னா, இவங்க ஃபேமிலிலையும் சரி வெளியிடங்கள்லையும் சரி எங்கே போனாலும் அங்கே நடைபெறக்கூடிய சம்பவங்களின் தவறுகள் மட்டும் இவங்களுக்கு கரெக்டாக தென்பட்டுரும். அதாவது இவங்ககிட்ட மட்டும் தவறை மறைக்கவே முடியாது. மீறி தவறு ஏதேனும் நடந்துருச்சுன்னா ஆரம்பத்திலேயே இவங்ககிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிறது நல்லது. தவறை மறைக்க முயற்சி பண்ணோம்னா உறுதியாக கண்டுபிடிச்சிருவாங்க. மற்ற எந்த திசைகளை விடவும் மேற்கு திசை மட்டுமே கொடுக்கக்கூடிய உன்னத பலன்களில் இதுவும் ஒன்று. மேற்கு திசை வலுவான வாஸ்து அமைப்போடு இருக்கிறவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் ஸ்கில்லும் அனலைஸ் பவரும் மிக மிக அதிகம். தொழில்கள் நடக்கிற இடமா இருந்தால் மேற்கு திசையும் உலோக சக்தியும் சராசரி அளவில் செயல்படும் போது அத்தகைய தொழில்கள் ரொம்ப காலமாக நீடிச்சு இருக்கும். பெரும்பாலும் தலைமுறைகள் கடந்த தொழிலாக நிலைச்சு இருக்கும். மேற்கு திசையில் கட்டிடத்தின் வடிவமைப்பு மற்றும் உலோக சக்தியின் செயல்பாடு சராசரி அளவிலிருந்து மாறுபட்டு இருக்கும் அமைப்புள்ள கட்டிடங்களில் வசிப்பவர்களுக்கு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எந்த மாதிரியான உதவிகள் செஞ்சாலும் உதவி பெற்ற இவங்களுக்கும் உதவி செஞ்சவங்களுக்கும் அது மிக பெரும் தீமையாகவே வந்து முடியும். அதாவது கிடைத்த உதவிகளை தக்க வச்சு அந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் மேலும் மேலும் பிரச்சனைகளை சிக்கி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கட்டிடங்களில் வசிக்கிறவங்க அரசு அதிகாரியாக இருந்தால் அவருடைய உயர் அதிகாரிகளால் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில்கள் நடக்கிற இடமா இருந்தால் குறிப்பிட்ட அரசு அதிகாரிகளால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. மேற்கு திசை பார்த்த கட்டிடங்களில் மேற்கு திசையிலும் வாஸ்து ரீதியில் தவறுகள் இருந்து அந்த கட்டிடத்தின் மற்ற திசை பகுதிகளிலும் தவறுகள் இருந்தாலோ அல்லது மற்ற எந்த திசை பார்த்த கட்டிடமாக இருந்து அந்த திசைகளிலும் தவறு இருந்து மேற்கு திசையிலும் வாஸ்து ரீதியில் தவறு இருந்தாலோ அந்த குடும்பத்திற்கும் தொழில்களுக்கும் மாறாத களங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டுரும். அந்த களங்கங்களில் ஒரு களங்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த கட்டிடத்தின் உரிமையாளரோட பங்காளிகளின் பங்கு தொகை அல்லது இடத்தை அபகரித்து தான் இந்த கட்டிடத்தை கட்டியதாகவோ அல்லது விலைக்கு வாங்கியதாகவோ களங்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அந்த பங்காளிகள் குடும்ப உறுப்பினர்களாகவோ அல்லது தொழில்முறை பங்குதாரர்களாகவோ இருக்கலாம். அடுத்ததா அந்த குடும்பத்தின் உறுப்பினர்களில் யாராவது எந்தவித செயல்பாடும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் முடங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகையால் மேற்கு திசையில் வாஸ்து சாஸ்திரத்தின் பிரதான விதிகளும் உபவிதிகளும் எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாமல் துல்லியமாக பயன்படுத்தி கட்டிடங்கள் அமைத்து நல்வாழ்க்கை வாழ எனது அன்பான வாழ்த்துக்கள். அர்த்தமுள்ள ஆய்வுக்குரிய கேள்வி கேட்ட சம்ரோஸ் பேகம் மற்றும் புனிதா சந்துரு அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாஸ்து சாஸ்திரம் குறித்து மேலும் பல நல்ல விஷயங்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.